மாவீரர் ஒண்டி வீரனின் நினைவு தினத்தையொட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்து நெற்கட்டும் செவலை செற்கட்டான் செவலாக மாற்றி அந்நிய ஆதிக்கத்திற்கு சவால் விட்ட மாவீரர் ஒண்டி வீரனை அவரது நினைவு நாளில் வணங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். சிப்பாய் புரட்சிக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே விடுதலை உணர்வோடு தென் தமிழ்நாட்டின் மாவீரர்களான புலித்தேவனும் படைத்தளபதி ஒண்டி வீரனும் போர் செய்த வீர வரலாற்றை இந்தியா முழுவதும் பறைசாற்றுவோம் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே ஒண்டி வீரனின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நாமக்கல்லில் பாஜக சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரன் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அங்குள்ள மணிக்கூண்டு அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் KP Saravanan மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து பாஜக நிர்வாகிகளும் மரியாதை செலுத்தினர்.